நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தை பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, தேர்தல் பதிவுக்கு இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கு. நண்பர்களே, இந்த காணொலி நான் பதிவு செய்யக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மணி 11:30. அநேகமாக இந்த காணொலி வந்து நான் 12 மணிக்கு வந்து நான் பதிவேற்றம் பண்ணுவேன். அப்போ மாலை வரைக்கும் தான், இன்று மாலை 5 மணி வரைக்கும் தான் இந்த தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது இருக்கு. அதற்கு மேல பரப்புரை செய்யக்கூடாது, அதாவது நேரடி பரப்புரை இருக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையத்தின் மூலமாக, இணைய வழி மூலமாகவும் பரப்புரை செய்யக்கூடாது. இந்த தகவலை வந்து நம்ம நிறைய உறவுகளுக்கு இதை பரப்புங்க. 6 மணிக்கு மேல இணைய வழி பரப்புரையும் செய்யக்கூடாது. அப்படி மீறி செய்தால் 2 வருடம் கடுங்காவல் தண்டனை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த தகவலை வந்து நமது உறவுகள்கிட்ட வந்து இதை பரப்புங்க. சரி, இப்ப நம்ம என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேற்று ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். நமது கட்சியினுடைய வேட்பாளர்கள் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த வரிசை என்ன அப்படிங்கிறத பற்றி இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு புரிதல் ஏற்படுத்தணும். அதாவது நம்ம படித்த மக்கள் அவங்க வந்து தெளிவா பார்த்து போட்டுருவாங்க. படிக்காத மக்கள், கிராமப்புறங்கள்ல படிக்காத மக்கள் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நமது கட்சியினுடைய சின்னம் எந்த இடத்துல இருக்கு, எந்த வரிசை என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அடையாளப்படுத்தணும். அதுதான் என்ன பண்ணேன், நேற்று வந்து பாத்தீங்கன்னா நேற்று அந்த காணொலி பதிவு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இந்த பிரிண்ட் அவுட் அப்படிங்கிறது நான் எடுக்கல. அதன் பிறகு 4 மணிக்கு மேலே தான் அந்த காணொலி பதிவேற்றம் பண்ணதுக்கு அப்புறம் தான் போயிட்டு இதை போயிட்டு பக்கத்து கிராமத்தில் போயிட்டு இந்த பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரம்பலூர் தொகுதி. நம்ம வேட்பாளர் வந்து பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர் வந்து 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்காங்க. மைக் சின்னம் அந்த அன்பு குறிப்பு போட்டு காமிச்சிருக்கு பார்த்தீங்களா, 5வது இடத்துல இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து நமது கட்சி வேட்பாளர் வந்து எந்த இடத்துல வரிசை என்ன அப்படிங்கிறத நம்ம மக்கள், அதாவது பாமர மக்கள்கிட்ட வந்து நம்ம வந்து நேரில் காமிக்கணும். நான் நேற்று 4 மணிக்கு எடுத்து வந்துட்டு அதன் பிறகு இரவு 7 மணிலிருந்து 9 மணிக்குள்ள 2 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 200 வீடுகள் எங்கள் கிராமத்தில் இருக்கு. அதுல ஒரு முக்கால்வாசி ஒரு 80% வந்து அனைத்து வீடுகளிலும் போயிட்டு நேரில் போயிட்டு இந்த மாதிரி நமது எங்க கட்சி சின்னம் வந்து நம்ம கட்சி சின்னம் வந்து நாம் தமிழர் மைக் சின்னம் வந்து இந்த இடத்துல 5வது இடத்துல இருக்கு. அதாவது அந்த தாமரை சின்னத்துக்கு கீழே இந்த தெரியாத மக்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் விவரமா எடுத்து சொல்லி காமிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து இந்த மாதிரி இனி இருக்கக்கூடிய இந்த சிறிது நேரத்தில் மாலை 5 மணிக்குள்ளேயோ இல்லை மாலை 6 மணிக்குள்ளேயோ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது உறவுகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லைன்னா அந்த வாக்குச்சாவடி அந்த பெட்டியினுடைய மாதிரியும் வந்து இப்போ நிறைய இருக்கு. அதையும் நான் வந்து உங்களுக்கு நான் அந்த ஸ்கிரீனில் காமிக்கிறேன். அதையும் வந்து அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நம்ம மக்கள்கிட்ட போயிட்டு நேரில் போயிட்டு இந்த மாதிரி நம்ம சின்னம் வந்து இந்த இடத்துல இருக்கு, இந்த வரிசை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் காட்டினீங்கன்னா நம்ம கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்ற மனநிலையில் உள்ளவர்களுக்கு நம்ம வாக்கு செலுத்துவதற்கு ஒரு வசதியா இருக்கும். அதாவது இந்த படிக்காத பாமர மக்களுக்கு இதன் மூலமா நமது கட்சிக்கு ஒரு 10 வாக்குகள் விழுந்தாலும் சரி, அது நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருக்கும். அதனால இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் முடிஞ்ச வரைக்கும் இனி இருக்கக்கூடிய இந்த சிறிது நேரத்தில் மாலை 5 மணிக்குள்ள இல்ல மாலை 6 மணிக்குள்ள இந்த நிகழ்வு வந்து முன்னெடுங்க. அதுக்கு முன்னே பாத்தீங்கன்னா நமது துண்டறிக்கை, அதாவது அந்த கட்சியினுடைய துண்டறிக்கை வந்து 4 நாட்களா இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம். அதன் பிறகு கடைசி நாட்கள்ல இதையும் கொண்டு போய் நான் சேர்த்துட்டேன். எனது கிராம பகுதியில் ஒரு 80% நான் கொண்டு போய் சேர்த்துட்டேன். ஏன் முடிஞ்ச வரைக்கும் இந்த இவங்க வந்து தீவிரமான ஒரு இரட்டலை இல்லைன்னா அது சூரியன் அப்படிங்கிற வீடுகளை தவிர்த்துட்டு மீதி வந்து மற்ற இடங்களை எல்லாமே சேர்த்துட்டேன். அதனால நம்ம கட்சி உறவுகள் கொண்டு போய் இதை குறுகிய காலத்தில் சேருங்க. அதன் பிறகு இனி அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் அந்த வாக்குப்பதிவு நாட்கள்ல நம்ம எப்படி வந்து மக்களிடம் பரப்புரையை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது குறித்து நான் அடுத்து ஒரு காணொலியில் பதிவு செய்கிறேன். ஆனால் இணையவழி பரப்புரை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. மற்றபடி வாட்ஸ்அப் மூலமா, பகிரி மூலமா நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் சொல்றது, இல்லைன்னா அழைப்பு மூலமா அழைத்து அழைத்து பேசுறது, இந்த மாதிரி நிகழ்வு வந்து நம்ம முன்னெடுக்கலாம். அதை எப்படி அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு காணொலியில் பதிவு பண்றேன். இப்போ இந்த தகவலை பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலியை வந்து இப்போ உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். சரி நண்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை பரப்புங்க, இதை வந்து மேற்கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.